நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த திருமண தடைன்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. இப்போ பரவாயில்ல, அட்லீஸ்ட் எனக்கு என்னன்னா இந்த காலகட்டம் மாறும்போது நிலைகள் மாறுதுன்ற மாதிரி ஒரு இவ்வளோ நாள் பக்கத்துல போய் பேசி நிற்கிற மாதிரியான அளவுக்கு போனதெல்லாம் ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டங்க. ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பொறுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம் வரும். வீட்டிலேயே வந்து கூட பேசி முடிச்சு நல்லபடியாக ஒரு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு. லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்குதுன்ற மாதிரி இந்த வருட இறுதியில வந்து உங்களுக்கான உங்க வீட்டில் ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கணுங்கிற ஒரு அமைப்பு உண்டு. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடத்தக்கூடிய அமைப்பும் அப்படிங்கிறது உண்டுங்க. பொதுவாக வந்து ஒவ்வொரு சிலருக்கும் ஒரு சில அமைப்புகள் இருக்கும் இல்லையா, அது மாதிரி நமக்கு மட்டும் ஏன்டா நடக்க மாட்டேங்குது, இது ஏன்ற அந்த குழப்பத்தை வந்து கூடயே வச்சுட்டு இருக்க ஆட்கள். ஏன்னா புதன் வந்து இரட்டை தன்மையா இருக்கக்கூடிய அமைப்பு தான் மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு. எப்பயுமே வந்து ஸ்டேபிளா ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டா நின்னோம் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்ற மாதிரியான குழப்ப நிலையில இருக்கக்கூடிய ஆள் யாருன்னா நீங்க தான். ஸோ அந்த குழப்பத்தெல்லாம் இருந்து கொஞ்சம் தெளிவு பெறக்கூடிய சூழ்நிலை என்ன கொடுக்கும் அப்படின்னா இந்த கிரக சேர்க்கைகளுடைய மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு தன்மை.